Welcome to my channel. This video sponsored by SBO Digital Marketing Course. Digital Marketing course மூலமாக ஒரு மொபைல் போன் இருந்தாலே Facebook, Instagram மற்றும் YouTube மூலமாக பல ரூபாய் வந்து ஏர்ன் பண்ண முடியும். அது எப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? அப்போ உங்களுக்காக தான் இந்த வீடியோ. மேலும் நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுமா? அப்போ ஸ்க்ரீனில் தெரிகிற WhatsApp நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இஞ்சி டீ குடிப்பதால் ஏற்படக்கூடிய மருத்துவ பயன்கள் வந்து என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். பல ஆண்டு காலமாக தினசரி நம்ம செய்யக்கூடிய சமையலில் மட்டும் இல்லாமல் சித்த, ஆயுர்வேத போன்ற மருத்துவ முறைகளில் அதிக பயன்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை பொருள் தான் இந்த இஞ்சி. நம் உடலில் ஏற்படக்கூடிய சாதாரண வாய்வு, பித்தம் தொடங்கி சுமார் 100க்கும் மேற்பட்ட நோய்களை வந்து மிக எளிதாக குணமாக்கக்கூடிய ஆற்றல் இந்த இஞ்சிக்கு உண்டு. அதற்கு இதில் இருக்கக்கூடிய ஜிஞ்சரால் மற்றும் சைக்கோல் என சொல்லக்கூடிய பவர்ஃபுல்லான ஆன்டி ஆக்சிடென்ட் தான் காரணம். இது மட்டும் இல்லாமல் ஏராளமான வைட்டமின்களும் மற்றும் தாது சத்துக்களையும் கொண்ட ஒரு அற்புதமானது இந்த இஞ்சி. இந்த இஞ்சியை பயன்படுத்தி செய்யக்கூடிய இஞ்சி டீயை தினசரி நாம் சாப்பிட்டு வரும்போது நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கக்கூடும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ மிக மிக பயனுள்ள இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் வீடியோ கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எந்த வீடியோ அப்லோட் பண்ணாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும் நண்பர்களே. வாங்க, இஞ்சி டீயை தினமும் குடிப்பதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பயன்கள் வந்து என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். 1, வயிற்று கோளாறுகள் வந்து குணமாகும். 2, மாரடைப்பு வராமல் தடுக்கும். 3, நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்கும். 4, மூட்டு வலி வந்து குணமாகும். 5, ஒற்றை தலைவலி வந்து குணமாகும். 6, உடல் எடையை வந்து குறைக்கும். 7, சர்க்கரை நோயை வந்து கட்டுப்படுத்தும். 8, ஜலதோஷம் வந்து குணமாகும். 9, கேன்சர் வராமல் தடுக்கும். 10, வாந்தி குமட்டல் தடுக்கும். என்ன நண்பர்களே, இந்த 10 வகையான பயன்களை பற்றி நீங்கள் விரிவாக பார்க்கணுமா? அப்போ இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தயவுசெய்து share பண்ணி விடுங்க. இந்த வீடியோவின் மூலமாக அவங்களும் பயனடையலாம். 1, வயிற்றுக் கோளாறுகள் வந்து குணமாகும். வயிற்றில் ஏற்படக்கூடிய வயிறு உப்புசம், வயிறு மந்தம், வயிற்றில் அதிக வாயுக்கள் சேர்வது, அஜீரணம் என வயிறு சம்பந்தமான எந்த ஒரு பிரச்சனையும் வந்து எளிதில் வந்து குணமாக்கும் ஆற்றல் இந்த இஞ்சிக்கு உண்டு.
உணவு சாப்பிட்ட பின்பு ஒரு கிளாஸ் இஞ்சி டீ குடித்து வர சாப்பிட்ட எந்த ஒரு உணவாக இருந்தாலும் எளிதாக வந்து ஜீரணமாகிவிடும். இதன் காரணமாகத்தான் செரிமானமாக கடினமான தோன்றக்கூடிய எந்த ஒரு உணவிலும் இஞ்சியை வந்து அதிகமாக சேர்ப்பதை நம்ம பார்க்க முடியும். இஞ்சி வாயில் உமிழ்நீர் சுரப்பை அதிகரிப்பதோடு செரிமானத்திற்கு தேவையான ஜீரண நீரையும் அதிக சுரக்க செய்யும். இதன் மூலமாக சாப்பிட்ட உணவு எளிதாக வந்து ஜீரணமாகும். வயிறு சம்பந்தமான எந்த ஒரு பிரச்சனைக்கும் தினமும் இஞ்சி டீ குடித்து வர மிகவும் நல்லது. 2, நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்கும். உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி பலமாக இருக்கும்போது அது பல்வேறு விதமான நோய் தொற்றுகளிடமிருந்து நம்மளை பாதுகாக்க முடியும் என நம்ம அறிந்திருக்கிறோம். இந்த நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்த மிகவும் உதவக்கூடியது இந்த இஞ்சி. இஞ்சியில் இருக்கக்கூடிய ஜிஞ்சரால் என்னும் பவர்ஃபுல்லான ஆன்டி ஆக்சிடென்ட் பார்த்தோம்னா ரத்தத்தில் இருக்கக்கூடிய வெள்ளை அணுக்களை எண்ணிக்கை அதிகரித்து நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகப்படுத்தும். தினசரி இஞ்சி டீ குடித்து வரும்போது பல்வேறு விதமான நோய் தொற்று கிருமிகளிடமிருந்து நம்மளை பாதுகாக்க முடியும். 3, ஒற்றை தலைவலி வந்து குணமாகும். மைக்ரேன் என்னும் ஒற்றை தலைவலிக்கு நல்ல ஒரு மருந்து இஞ்சி டீ. ஒற்றை தலைவலியை பித்த தலைவலி என்னும் சொல்லுவாங்க. பொதுவாக உடலில் வந்து பித்த நீர் அதிகமாக சுரக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பித்த தலைவலி என சொல்லக்கூடிய மைக்ரேனால பலரும் வந்து அவதிப்படுவாங்க. அப்படிப்பட்டவங்க இந்த இஞ்சி டீயை குடித்து வர நல்ல ஒரு நிவாரணம் கிடைக்கும் நண்பர்களே.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ share பண்ணிட்டு மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.